இன்றைக்கி பிரதோஷம், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. பிரதோஷத்துலேயோ சிவராத்திரி அப்பையோ நிறைய பேர் நான் பார்க்குறேன், ஏதோ ஒரு சீட்டு அல்லது ஏதோ ஒரு புக்கு வச்சுக்கிட்டு சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. 1008 108 எப்படி வேணுனாலும். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் கேளுங்க. சிவபெருமானுடைய பேர் வந்து ஒருத்தர் அச்சடித்து கொடுத்து தான் நாம் சொல்லணுங்கிற எந்த அவசியமுமே கிடையாது. நமக்கே தெரியும், திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு பேர் அருணாச்சலேஸ்வரர், காஷ்மீரில் இருக்கிற ஒரு பேர் அமரநாதர், சிதம்பரத்தில் இருக்கிற ஒரு பேர் நடராஜர், இப்படி எல்லா சிவபெருமானுடைய பேரும் நமக்கு தெரியும். நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து உங்களுக்கு எத்தனை பேர் தெரியுமோ அத்தனை பேர் நீங்கள் ஒரு சீட்லேயோ ஒரு நோட்லேயோ நீங்கள் எழுதுங்க. நீங்களாக தயார் பண்ணுங்கள். நீங்களாக தயார் பண்ணி அதை நீங்களாக மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கர்வமாகவும் இருக்கும். அது சிவபெருமானுக்கு உங்களால் படைக்கப்பட்டதாக இருக்கும். யாரோ ஒருத்தர் அச்சடித்து ஒரு சீட்டு கொடுக்குறாங்கங்கிறத கொண்டுட்டு வந்து கோயிலில் உட்காந்துக்கிட்டு வரிசையாக உட்காந்துட்டு படிக்கிறது வந்து எனக்கு என்னமோ அவ்வளோ சரியாக படலை. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பொருளை வந்து சிவபெருமானுக்கு படையல் படைக்கிற மாதிரி தோணுது. நீங்களாக உங்களுக்கு எத்தனை பேர் தெரியுமோ, நாமளே கூப்பிட்றோம் சாம்பசிவம், சதாசிவம், பிரபாகரன், கிருபாகரன், எல்லா பேருமே கரன்னு முடிகிற அத்தனை பேரும் சிவபெருமானுடைய நாமங்கள் தான். நீங்களாக உட்காந்து தயார் பண்ணுங்கள். அது நீங்கள் தயார் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு லேடிஸும் தயார் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு எவ்வளோ கர்வமாக இருக்குங்கிறது அப்புறம் உங்களுக்கு தெரியும். 108 பேர் உங்களால் ரொம்ப ஈஸியாக தயார் பண்ணிட முடியும். நீங்கள் தயார் பண்ணி கோயிலில் உட்காந்துட்டு நீங்கள் சொல்லி.